மருமகளே, டீ சூப்பராக இருக்கு மருமகளே. உன் டீயை குடிச்சோன்னே தலைவலி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமாங்க அத்தை, நீங்கள் தான் தலை ரொம்ப பாரமாக இருக்கு, ஒரு மாதிரியா இருக்குன்னு சொன்னீங்க. அதே இஞ்சி சுக்கு எல்லாமே நச்சு போட்டு நல்லா கொதிக்க விட்டு கொண்டு வந்தேன். பால் காப்பியை விட வர காப்பி தான் நல்லா இருக்கு. இது வர டீ தான் எப்படி இருக்கு? தலைவலி உடனே கேட்குதா?
ஆமாம்மா, நான் கூட வர காப்பி பிடிக்க பிடிக்கன்னு சொல்லி இப்படி போட்டால் நல்லாவே வாசனையாகவும் இருக்குது. தலைவலியும் ஒரு 10 நிமிஷத்தில் இறங்கிருச்சு.
சந்தோஷ் மாமா, என்ன சீக்கிரமே வந்துட்டியே? காலைல சாப்பாடு கூட எடுத்துகிட்டு போல, வெளியில சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னி, என்ன ஒரு மாதிரியா இருக்கியே? சாப்பிட்டீங்களா இல்லையா? என்னாச்சு?
என்னடாச்சு, சீக்கிரமே வந்துட்டு? என்னடா வேலை எதுவும் முடிஞ்சிருச்சா? போய் டீ போட்டு எடுத்துக்கோமா.
வாங்க தம்பி, நல்லா இருக்கல தம்பி? வந்ததை பார்க்கல, என்ன மூஞ்சி ஒரு வாட்டமாக இருக்கு. போ மீனா போ, டீ எடுத்து கூட. தலை இது வலிக்குது என்னமோ ஒரு மாதிரியா இருக்காங்க.
ஆ இருக்கேன் தே. இல்லை, எனக்கு டீலாம் வேணாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் போய் சத்த படுக்கிறேன்.
ஏங்க டீ வேணாம் சொல்லியே? டீ போட்டு வரேன், குடிச்சிட்டு சாப்பாடு காலைல சாப்பிடல, மூஞ்சிலாம் வாடி போயிருக்கு. மத்தியானம் சாப்பிட்டீங்களான்னு கூட தெரியல. ரெண்டு தோசை வேணா ஊற்றிட்டு வருவா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறல. அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா நொய்யி நொய்யின்னு டீ போட்டு வரா டீ போட்டு வரான்னு கேட்டு இருக்க? நான் கேட்கும் போதெல்லாம் கொண்டாந்து தரமாட்டேன். இப்போதே நொய்யி நொய்யின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். பேசாமல் உன் வேலையை பார்த்துட்டு இருவேன்.
டேய், மீனை போட்டால் தலைவலி உடனே கேட்கும்டா. குடிச்சாதான் என்ன? இப்போ எதுக்கு அவள்கிட்ட நீ வள்ளி வள்ளின்னு விழுந்துட்டு இருக்க?
ஆமாம் தம்பி, குடிங்க தம்பி. ஒரு மாதிரியா மூஞ்சியை பார்க்க முடியல. இல்லைன்னா போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பாடு தான் செஞ்சு சாப்பிடலாம்.
நான் தான் எதுவும் வேணாம்னு சொல்லல. சும்மா எதுக்கு எல்லாரும் நொய்யி நொய்யின்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்? ஏற்கனவே எனக்கு பெரும் தலைவலியாக இருக்குது. நீங்கள் வேற என்னை எதுவும் டென்ஷன் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு நான் எல்லாரும் திட்டி விட்டுருவேன் அப்புறம்.
ஏங்க கொஞ்சமாக சாப்பிடுங்க, மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு. காலையிலையும் சாப்பிடல, டென்ஷனில் போயிட்டியே, மத்தியானமே எடுத்துகிட்டு போல சாப்பிடல போல. இப்படி இருந்தால் என்னதே பண்ணுறது? யாரும் கேட்க மாட்டாங்க. இதுக்கு நீங்கள் இப்போ வள்ளி வள்ளி விழுந்துட்டே இருக்கே நாய் குறைக்கிற மாதிரி.
இங்கே பாரு மீனா, இதுக்கு மேலே பேசினேன்னு வச்சுக்க நான் சப்புன்னு ஒன்று விட்டுருவேன் நான் சொல்லிட்டேன். உங்கள் அம்மா இருக்கா, ஆனால் பார்க்க மாட்டேன். என்னை கடுப்பு ஏற்றி பார்க்காத, அவ்வளோதான் சொல்லுவீங்க. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் போகிறேன்.
ஏய் சந்தோஷ், நில்றா.
என்னம்மா இப்போ என்ன உனக்கு என்னம்மா? அவளை இப்போ தானே நான் வலு வலுன்னு விழுந்து இப்போ ஒன்னே விழுகணுமா? எல்லாரையும் ஆளுக்கு ஒரு ஏற்று ஏற்றுனாதே பேசாமல் இருப்பிய போல. பேசாமல் இருக்குன்னா சொல்கிறது கேட்க மாட்டியே.
டேய், உன் மனசில் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க? வந்ததுல இன்னும் மூஞ்சியை காமிச்சிக்கிட்டே இருக்க. என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? ஆஃபீஸில் ஏதாச்சும் பிரச்சனைனா அதை அங்கேயே வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து ஏதாச்சும் மூஞ்சி காமிச்சிட்டு நான் பல்ல உடச்சிடுவேன் பார்த்துக்க. அவ சும்மா அந்த அழுதுட்டு இருக்கா. அப்புறம் சும்மா சும்மா எனக்கு திட்டு. உனக்கு என்ன சாப்பாடு வேணுமா தானே கேட்டா, வேறு எதுவும் கேட்டாலா? உனக்குலாம் சாப்பாடு போடுறதே பெருசு, இதில் திட்டு வீலோ. நீங்கள் உங்கள் அத்தை வந்திருக்காள் வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னியா? என்னமோ பேசுறதுக்கு ஆ இருக்கங்கிற என்னமோ இது மாதிரி.
அம்மா நீ வேற என்னை டென்ஷன் பண்ணாத. எனக்கு ஆஃபீஸில் நிறைய டென்ஷன், எனக்கு அப்படியே பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேறு ஏதாச்சும் நொய்யி நொய்யின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கடுப்பாகுமா ஆகாதா? நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, அங்கே போயிட்டு வந்து பார்த்தாதான் தெரியும் தலைவலி என்னன்னு. நீங்கள் நல்லா சேர் மேலே உட்காந்துட்டு காப்பியை குடிச்சிட்டு பேசுறேன்னா எல்லாம் பேசுவீங்க.
இங்கே பாரு, மறுபடியும் இதே மாதிரி பேசினேன்னு வச்சுக்க, நான் அரைஞ்சு பல்ல கில்ல உடச்சிடுவேன் பார்த்துக்க. உன் ஆஃபீஸ் டென்ஷனா நீ இது பண்ணணும். சும்மா வீட்டில் வந்து காமிச்சது நான் அரைஞ்சு பல்ல கட்டி சும்மா சும்மா எல்லாத்துக்கும் அவளை திட்டிக்கிட்டே இருக்க. எனக்கு கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அத்தைகிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு.
ஐயோ நீங்கள் வேற எதுக்கு? அவர் ஏதோ ஆஃபீஸ் டென்ஷனில் இருக்காரு, அவ்வளோதான். சரி வாங்க, நம்ம மார்க்கெட் போகணும்னு சொன்னால போயிட்டு வருவோம் ரெண்டு பேரும். அவர் உடனே பேசிக்கிட்டோம்.
அது இல்லை, வந்தவங்களை வாங்கன்னு சொன்னாலும் வந்தது வந்து வல்லு வல்லுன்னு விழுகிறேன். இல்லைன்னு சண்டை போடணும், ரெண்டு பேரும் தனியாக போய் போகணும். நமக்கு முன்னாடி போட்டால் நமக்கு சங்கடமா இருக்குல்ல. என்னதான் சொல்கிறது?
சரி சரி, நீங்கள் வாங்க, நம்ம போகலாம். எல்லாம் பேசி தீர்த்துக்குவா இருக்கலாம். நம்ம இதுக்கு மேலே முகம் நினச்சோம்னா சண்டை பெருசாயிரும். நம்ம போகலாம், கண்டு காணாம விடுறது நல்லது.
இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதை மீனாட்ட சாரி கேட்டுட்டு ஒழுங்கா இருக்க பாரு. சரியா? அவளை வெளியில் எங்கேயாச்சும் கூட்டி போயிட்டு வா. நாங்கள் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரோம். காயெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இல்லைம்மா, ஏதோ டென்ஷன்மா, அதாம்மா. அதுக்கு ஏம்மா நீனும் இப்படி பிடிச்சி திட்டுற? ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், அதுக்கு இப்படி பிடிச்சி திட்டுவியா? அத்தை நீங்களாச்சும் சொல்லுங்க அத்தை, எனக்கு டென்ஷன், அதனால தான் இப்படி பண்ணுன்னு. எனக்கு மண்டை காயுது, நான் என்னதான் பண்ணுறது சொல்லுங்க.
சரி சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நாங்கள் போய் மார்க்கெட் போயிட்டு வந்துடும். மீன் வேணா என்ன மீன் வேணும்? மீன் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன், நீ ஃபோனில் சொல்லி என்ன மீன் வேணும், நாங்கள் பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறேன். சரிம்மா, போயிட்டு வாங்க.
எங்க எப்படி விட்டுட்டு போய் மாதிரி சரியா வருமா?
விட்டுட்டு போகிறதாங்க கரெக்டு, வாங்க போகலாம்.
ஏ மீனா, இப்போ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? சும்மா ரெண்டு வார்த்தை சொன்னதுக்கெல்லாம் பொது பொதுன்னு கண்ணீர் ஊற்றுனா என்ன இன்னும் எம்புட்டோ இருக்கு.
ஆமாம்மா, உங்கள் ஆஃபீஸ் திரும்ப இந்த தானே காப்பியை. நான் ஏன்னா வீட்டில் வெட்டியாக தானே இருக்கோம் நாங்களாம். வெட்டி சோறு தெண்டை சோறு தின்னு தான் தெரியும். நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அதனால உங்கள் கோவப்பட்டாலும் நாங்கள் பேசாமல் அமைதியாக தான் இருக்கணும். அழுக கூட எனக்கு உரிமை இல்லைல்ல.
அப்படி இல்லை மீனா, ஏதோ தலைவலி அதான் இப்படி பண்ணிட்டேன். அதுக்கு போய் நீ இப்படி பண்ணலாமா?
சரிங்க, உங்களுக்கு தான் தலைவலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, போங்க போய் படுங்க. நான் உங்களை ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணல. ஏதாச்சும் வேணும்னாலும் கூட நான் கேட்க மாட்டேன். வேணா வந்து கேளுங்க, செஞ்சு தரேன். இல்லை அதுவும் பிடிக்கலையா கடையில் போய் சாப்பிடுங்க, உங்கள் காசு, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, யார் கேள்வி கேட்க முடியும் சொல்லுங்கள்.
மீனா, யா மீனா இப்படி பண்ணுற? புரிஞ்சுக்க மாட்டியா நீ? ஏதோ வார்த்தை தவறி வந்துருச்சு. வீட்டில் சும்மா இருக்க நீ என்ன வீட்டில் சும்மாவா இருக்க? படிக்கிற, உனக்கு படிக்கிற வேலையே எவ்வளோ இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போயிட்டேன்னா அப்படிதான். நானும் அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல முடியுமா? என்னை பலார் பலார்னு விட்டுற மாட்டேன்.
அப்பா சாமி, கவர்மெண்ட் வேலைக்கு போனால் நான் உங்களெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் தான் படிக்க வைக்கிறீங்க. அப்படியே கேட்பிய, நான் படிக்க வச்சு தானே நீ வேலை வாங்கினா, சும்மா வேலை வாங்கிட்டேன்னு கேட்பேன். நானும் சொல்ல முடியுமா? அந்த இடத்துல இருக்கேன், நான் வேலை பார்த்து நானாக படிக்கிறேன். எதா இருந்தாலும் டிபெண்ட் பண்ணி தானே இருக்கேன். யாராக இருந்தாலும் சொல்லி தான் காமிப்பாங்க.
சரி விடுறி, இதோட சண்டையை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு அத்தை மீன் வாங்கிட்டு வருவாங்க. அத்தை மீன் குழம்பு வைக்க சொல்லி அத்தை நல்லா வைப்பாங்க.
சரி சரி, அதெல்லாம் நான் சொல்லிடுறேன். நீங்கள் போய் படுக்கணும்னா படுங்க, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேப்பா.
இவ வேற கோவம் வேற மூக்குக்கு மேலே வரும். நம்ம ஒன்று பண்ண இவ ரெண்டு மடங்கால பண்ணுவா. நாளைக்கு தான் சமாதானம். நான் நாளைக்கு யாராலும் நாளைக்கு யாராலும். சோ தேவையில்லாமல் வார்த்தை விட்டு நானே வாங்கி கட்டிக்கிறேன்.
ரெண்டு பேரையும் தனியாக வேறு விட்டுட்டு வந்துட்டோம். சண்டை வச்சுக்கு நாராகல என்னமோ, யாராச்சும் ஒரு ஆளாச்சும் இருந்திருக்கலாமோ.
மீனா கோவம் நாளைக்கு தான் போகும். அவளை பற்றி எனக்கு தெரியாதா? நம்ம ஒன்று பண்ணால் அவள் 7 மடங்கா ஏட்டிக்கு முட்டியாக பண்ணுவா. அவளே பேசி தீர்த்து கொண்டு நம்மளாம் இதுக்குள்ள தலையிடக்கூடாது. இதுக்கு மேலே போனோம்னா அப்படிதான் பெரும் பிரச்சனை ஆயிரும். அது தேவையில்லை. இங்கே பாருங்க, தக்காளி கிலோ 10 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. முன்னால 100 ரூபாய்க்கு வித்துச்சு வாங்க முடியல. 10 ரூபாய்க்கு சீச்சின்னு கிடக்கு, வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறது அப்படி தக்காளியும்.
தக்காளி மேலேருந்து பார்த்தா நல்லா பளபளன்னு இருக்குது, கிட்டக்கு வந்து பார்த்தா கருப்பு கலரில் இத்தனி தனியாக இருக்குது எல்லா தக்காளிலையும். அதே 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க போல.
ஆமாம், 10 ரூபாய்க்கு கொடுத்தா அப்படி தானே கொடுப்பாங்க. கொஞ்சம் பிறக்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்க. பிறக்கிற மாதிரி பார்த்து எடுப்போம். ஒரு 2 கிலோ வாங்கினா போதுமா?
இல்லை ஒரு 3 கிலோ 4 கிலோ வாங்குறேன். சட்னி வைப்பாங்க, தக்காளி சோறுலாம் ஓயாமல் கிண்டுவாங்க. மீன் குழம்பு வேறு, மீன் குழம்புலாம் தக்காளி நிறையா போட்டால் தானே நல்லாயிருக்கும். மீன் கம்மியாக தான் கிடந்துச்சு பார்த்தேன். போகும்போது 2 கிலோ வாங்கிட்டு போவோம், ஃப்ரிட்ஜில் வச்சு செஞ்சுக்கலாம்.
என்னக்கா நீங்கள் மட்டும் தனியாக நிற்கிறீங்க? சந்தைக்கு வந்தீங்களா? நீங்கள் என்ன அங்கேயே இருந்து இங்கே வந்திருக்கீங்க? மீனா வீட்டுக்கு வந்தீங்களா? உங்களை சந்தைக்கு அனுப்பி விட்டாங்களா? இல்லை இல்லை, நான் தனியெல்லாம் வரல. நீங்கள் என்ன சந்தைக்கு தானே வாங்கிட்டீங்களா? காயெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? சரி சரி, மீனா வீட்டுக்கு வந்தீங்களோ? இப்போதான் கொஞ்சம் ராசி ஆகிட்டே போலயே. இருந்தாலும் கமலா காட்டா கொஞ்சம் பக்குவமாகவே பார்த்து நடந்துங்க. நல்லா பேசிக்கிட்டு இருக்கும். திடீர்னு ஆத்தாடி கோவம் எங்கிட்ட இருந்துனே வரனே தெரியாது, மூஞ்சியை காட்டிடும். உங்கள்கிட்ட எப்படியோ தெரியல, எப்போ பார்த்தாலும் உங்களோட மூஞ்சியை தானே கேட்டோம். உங்களுக்கு தான் தெரியும்ல கமலாக்கா பற்றி. இப்போ நல்லா சிரிச்சு தான் பேசுவா, திடீர்னு மூஞ்சியை காட்டிடும். பார்த்தே நடந்துக்குங்க. பொண்ணை கட்டி கொடுத்துருக்கீங்களே, என்ன பண்ணுறது? உங்கள்கிட்ட இருக்க காசு பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறக்காக நல்லா சிரிச்ச மாதிரி பேசுவா. கமலாக்கா பற்றி தெரியாது உங்களுக்கு. எல்லா ஆளுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே பச்சை வந்தி மாதிரி மாறிக்கிறோம். என் நாத்தனா பற்றி என்னையவே எனட்டே சொல்றியா? அவங்க எப்படின்னு எனக்கு தெரியும். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. அட என்னவா உங்களுக்கு நல்லா சொல்ல வந்தால் எப்படி இது பண்ணுறீங்க? நீங்கள் அப்பப்போ வந்துட்டு போகிறவங்க, நாங்கள் பக்கத்துலேயே இருக்கவங்க, எங்களுக்கு தெரியாத அவங்க சுயரூபம் என்னன்னு.
என்னடி என்னமோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னமோ சொன்னேன், என்னமோ என் காதில் விழுந்துச்சு.
ஐயோ கமலாக்கா, நீங்கள் தான் இருந்தியா? உன்னை கவனிக்கவே இல்லை. ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ஜோடியாக வந்திருக்கீங்களே, கண்ணு போட போது போய் சுற்றி போடுங்கன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லைக்கா.
நீ பேசினதெல்லாம் நான் கேட்டேங்க தானே குனிஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஆள் நிற்கிறத கூட தெரியாமல் அப்படி கோழி மூட்டி விட்றேன். இந்த வேலையெல்லாம் வச்சுக்கினீங்கன்னா வச்சுக்கவே நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஓடி போயிரு ஓடி. நல்ல ஆளை பார்த்தா நடிக்கிறது, மூஞ்சியை பேத்து பிடிக்கும் பேத்து இந்த மாதிரிலாம் பண்ணி தெரிஞ்சேன்னா.
புதுசாக சேர்ந்துட்டாலும் நம்மள என்னமோ ரொம்ப ஓவராதே பண்ணுறா. ஒவ்வொன்றும் நமக்கு தெரியாது. 4 நாளைக்கு தலையில தூக்கி வச்சுக்குவா, 4 நாள் கழிச்சு அப்படியே தொப்புன்னு கீழே தூக்கி போடுவா. பிடிச்சா தூக்கி வைக்கிறது, பிடிக்கலன்னா கீழே போடுறது. அதானே உங்கள் பழக்கம்.
அந்த அக்கா ஏதோ சும்மா சொல்லிட்டு போறாங்க. வாங்க நம்ம போய் மீனை வாங்கிட்டே போவோம். போனாதான் இங்கே குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
நம்ம நல்லா இருந்தால் இவளுக்கு பிடிக்காத. யாரும் நல்லா இருந்துடக்கூடாது. எல்லாரும் அத்து அத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு தனியாக சண்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்சு அவங்களுக்கு மனசு குளு குளுன்னு இருக்கணும். ஒன்றா தெரிஞ்சிடக்கூடாது. அப்படியே கண்ணு பட்டு முதல்ல போய் திருஷ்டி சுற்றி போடணும். அப்போதான் இவ கண்ணெலாம் ஒளியும். கண்ணு பட்டு கண்ணு பட்டுதே ஒன்றும் இது நாம போகுது. இவளுக்கு கண்ணே விளங்க மாட்டேங்குது. முதல்ல இவ காலடி மண்ணை எடுத்துகிட்டு போகணும். காலடி மண்ணை எடுத்துகிட்டு போய் சுற்றி போடணும் எல்லாருக்கும்.
ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க, விடுங்க.
அவளை பற்றிலாம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். இப்போ எல்லாம் கெட்டனை பிடிச்சவ. சரி வாங்க போவோம். அடுத்தவளை பற்றி நமக்கு எதுக்கு? அவளுக்கு தான் நம்மளை பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் எதுக்கு பேசணும்? நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். ஆள் இருந்தால் ஒரு பேச்சு பேசுகிறாளுங்க, ஆள் இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுகிறாளுங்க. இப்படி இருக்கவளுக்கு தான் நல்லா இருக்காளுங்க.
அட சரி வாங்க, பேசுறவங்க பேசிட்டு போறாங்க. என்ன பண்றது? அவங்க வாயை போய் நம்ம அடிச்சுக்கிட்டே தெரியுமா? அவங்க வாயில ஒட்டவே முடியாது. அவங்களாம் திரும்பினாதே உண்டு.